நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அண்ணாமலை ஆடிய வெறியாட்டம், இது அரசியல் வெறியாட்டம். அதோட அண்ணாமலை அவர்கள் நேற்று சென்னையில் சென்னை மக்கள் பாஜகவுக்கு வாக்களித்ததுக்கு நன்றி தெரிவிக்கின்ற கூட்டத்தில் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். உண்மையாகவே எல்லா ஊடகமும் இந்த செய்தியை தான் பிரேக்கிங் நியூஸாக போட்டிருக்கணும். ஆனால் அவங்க எல்லாம் எடப்பாடி பழனிசாமி மீது அண்ணாமலை வைத்த காட்டமான கருத்துக்களை தான் பிரேக்கிங் நியூஸாக போட்டாங்க. அண்ணாமலையும் இந்த மாதிரி கடந்த காலங்களில் அதிமுக மீதும் சரி எடப்பாடி பழனிசாமி மீதும் கடுமையான விமர்சனம் வச்சது கிடையாது. அதனால எடப்பாடி பழனிசாமி மீது திடீரென அந்த அளவுக்கு வெறியாட்டம் ஆடுவதற்கு என்ன காரணம், அண்ணாமலை வெளியிட்ட முக்கியமான முடிவு என்ன, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாகவே பார்த்துடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் subscribe பண்ணிக்கோங்க. நேற்று நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் நடந்த நிகழ்வுகளை எப்படி தொகுக்கலாம் என்று கேட்டீங்கன்னா, முதல்ல வெறியாட்டம். அந்த வெறியாட்டம் கூட ஒன்று தனி மனித தாக்குதல் வெறியாட்டம், இன்னொன்று அரசியல் ரீதியான வெறியாட்டமாக ரெண்டாக பிரிக்கலாம். ரெண்டாவதாக வேண்டுகோள். அந்த வேண்டுகோளை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியான வேண்டுகோளும் இன்னொன்று தனி மனித ரீதியான வேண்டுகோள், இந்த மாதிரி ரெண்டு வேண்டுகோள் இருந்தது. அதற்கு பிறகு சாபம். இந்த சாபம் கூட தனி மனித சாபம், இன்னொன்று அரசியல் ரீதியான சாபம். இப்படி நேற்று நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் இப்படிதான் நிகழ்ச்சிகள் ஒட்டுமொத்தமாக நடந்தேறின. முதல்ல வெறியாட்டத்தை பார்த்துடலாமே. அதுலேயும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நம்ம அண்ணாமலை அவர்கள் பேசின பேச்சு என்பது மிகப்பெரிய வைரலாக போயிட்டு இருக்குது. அது ஒரு நிமிஷம் கேட்டு வந்துருங்க.
அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்க ஊர் சிலுவம்பாளையத்தில் ஒரு மர்டர் நடந்தது. பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்தில் ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு சிறைக்கு போனார். அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒளிந்திருந்தார். இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர், அன்னைக்கு அதிமுக அமைச்சர், அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்கள். ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி, நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். அதே கொங்கு பகுதியில் அதே பக்கத்து மாவட்டத்தில் வந்தவன், அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும். கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா? கூவத்தூர்ல நடந்தது அலங்கோலம். ஒரு புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி, தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி. கூவத்தூர் நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க? இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்துல கட்சியினுடைய முதலமைச்சர் தேர்ந்தெடுத்து ஹையஸ்ட் பெற்றாக எடப்பாடி பழனிசாமி, மீடியம் பெற்றாக கொங்கு பகுதி இன்னொரு அமைச்சர், லோவஸ்ட் பெற்றாக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர். என்ன பிட்டிங்க? எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல அந்த பிட்டிங் முறை. அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சையங்களை 10 ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கிற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. 2026 புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழக்கு தலைவர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது. இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேன், ஒரு உண்மையை சொல்றேன். எதற்காக எனக்கும் அதிமுகவுடைய தலைவர்களுக்கும் சண்டை? இதெல்லாம் தனிப்பட்ட வாய்க்கால் பிரச்சனையா? மேடையில் நிறைய தலைவர்கள் இருக்காங்க. அதிமுக ஒரு கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர். எனக்கும் அதிமுகவுக்கும் வாய்க்கால் பிரச்சனையா?
நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க. 2019 வாரணாசியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க. எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்க போறாங்க, நீங்களும் வாங்க நான் போலாம். அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில் என்னன்னா, தோற்க போகிற மோடிக்காக நான் இதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும். என்னுடைய தலைவனை பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி என்று பேசினாரோ, மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது, எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. தவழ்வதை பற்றி, ஒருத்தருடைய காலை பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வரதை பற்றி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்காலில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தயவு செஞ்சு இந்த விவசாயியுடைய மகன் அண்ணாமலைக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். எப்படி வர வேண்டும், எப்படி அரசியல் இருக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்கிற பாடம் எடுக்க.
இதற்கு நாம் வந்து விளக்கம் அளிக்க வேண்டியதே கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை மீது நேற்று ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார். என்ன குற்றச்சாட்டு வச்சிருந்தார்? அண்ணாமலை பாஜக இணைந்த உடனே எந்த ஒரு கீழ்மட்ட பொறுப்புகளிலும் இருந்து பணியாற்றி படிப்படியாக உயர்ந்து தலைவராகவே இல்லை. அவர் யாராவது ஒருத்தருடைய காலை பிடிச்சி மேலே வந்துட்டாரு. அவர்லாம் வந்து என்னை பற்றி பேசவே கூடாது, நான்லாம் கிளை செயலாளராகி இருந்து அப்புறம் ஒன்றிய செயலாளராகி அதற்கு பிறகு மாவட்ட செயலாளராகி அதற்கு பிறகு எம்எல்ஏ, எம்பி, சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் என்று சொல்லி படிப்படியாக இன்னைக்கு பொதுச் செயலாளர் வந்திருக்கேன். கட்சியில் உழைத்து மேலே வந்தவங்களும் கட்சியில் உழைக்காம மேலே வந்தவங்களும் வெவ்வேறானவர்கள். அதனால அதிமுக பற்றியோ என்னை பற்றியோ அண்ணாமலை பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. வாய் தான் அவருக்கு மூலதனம் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை பார்த்தா அண்ட புழுக ஆகாய புழுக அவுத்து விடுவாரு அப்படின்ற ரேஞ்சுக்கு எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். அதற்கு தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பதிலடி கொடுத்திருந்தார். அவர் பாஜகவில் இணைந்ததே எதற்குன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக திமுக இந்த இரண்டு பேரும் அரசியல் களத்துல இருக்கவே கூடாது, அப்புறப்படுத்த வேண்டும், திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு ஆட்சி தமிழகத்துக்கு வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்துக்காக தான் தன்னை ஒரு தொண்டனாக இணைத்துக் கொண்டார். அப்படி இணைத்துக் கொள்ளுகின்ற பொழுது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த ஒரு நிபந்தனையும் வைக்காம, எனக்கு இது தரணும் அது தரணும் அப்படின்னு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம தொண்டராகத்தான் பாஜக இணைத்துக் கொண்டாராம். ஐயோ அதை விட்டுட்டு வந்துட்டேன் இதை விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு நான் வேதனைப்படவே இல்லை, வெளியில போய் சொல்லிக்கவும் இல்லை. ஆனா என்னுடைய அரசியலை பார்த்த பிறகு தமிழகத்துக்கு யார் சரியான தலைவராக இருக்கும் என்று சொல்லிட்டு கட்சி மற்ற கட்சிகளை எப்படி நியமிக்கிறாங்களோ அதே மாதிரி என்ன நியமித்தது. நீங்க யாரை ஏமாத்தி எப்படி காலில் விழுந்து எப்படி தவழ்ந்து எப்படி பதவிக்கு வந்தீங்க அப்படின்றது உங்களுக்கு பெரிய விஷயமா இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் உழைக்காம வந்திருக்கலாம், ஆனால் ஒரு தொண்டனாக தான் இருக்க ஆசைப்பட்டேன். உங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் நீ மேடை மேலே இருந்தா பொதுச் செயலாளர் என்று சொல்லிக்கலாம், ஆனால் நான் மேடை மேலே இருந்தா ஒரு தொண்டனாகத்தான் நான் கருதுகின்றேன். கீழே இருக்கின்ற தொண்டரும் நானும் ஒன்று தான், எங்கள் கட்சியில் அப்படி தான் கட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மீது ஏற்கனவே நீங்கள் பார்த்த மாதிரி காட்டமான கருத்தை வச்சார். எடப்பாடி பழனிசாமி மீது இந்த அளவுக்கு காட்டமான கருத்தை வச்சிருக்கின்ற அண்ணாமலை அவர்கள் அரசியல் காலத்தில் இனி அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லை. அது ஹைலைட்ஸான விஷயம். இதை தான் ஊடகங்கள் விவாதம் பண்ணியிருக்கணும். ஆனால் டெல்லி தலைமை தான் யாருடன் கூட்டணி யாருடன் கூட்டணி இல்லை அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. ஆனால் நேற்று அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாஜக திமுக கூட்டணி இனி கிடையாது என்பதை தீர்க்கமாக அறிவிச்சிட்டார். கபிலன் என்ற மாவட்ட தலைவரையோ இல்லை பகுதி தலைவரையோ திமுக கைது பண்ணி சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்தியது அவர் இந்த மேடையில் இருக்காரு. அவரை வச்சுக்கிட்டு நான் திமுக பாஜக கூட்டணி உருவாகும் என்று எப்படி சொல்றது? அதனால திமுக கூட்டணி இனி கிடையாது பாஜகவுடன் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். அமித்ஷா முடிவு என்ன, மோடி முடிவு என்ன, நட்டா முடிவு என்ன என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படல. திமுகவுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டார். ஆனா எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் பண்ணுகின்ற அண்ணாமலை அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்பதையும் சொல்லல. இரண்டாவது, அதே மேடையில அதிமுகவுடன் கூட்டணி வேண்டும் என்று சொல்லுகின்ற தலைவர்கள் இந்த மேடையில் இருக்கிறாங்க அப்படின்றதையும் உணர்த்தி இருக்கின்றார். அதனால இனி வருங்காலத்துல அதிமுகவுடன் கூட்டணி இருக்கும், ஆனா திமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்றதையும் தெல்ல தெளிவாகவே சொல்லிட்டார். அதுலயும் எடப்பாடி பழனிசாமி மீது தனி மனித தாக்குதல் போல பயங்கர வெறியாட்டத்துடன் பேசி தீர்த்துட்டாரு. ஏன்னா இன்னைக்கு லண்டன் போறாருன்னு நினைக்கிறேன் நான். இந்த பேச்சானது திரும்பி வர வரைக்கும் அதிமுக சூடு போட்ட மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக செம காட்டமாக பேசினாரு. அதோட அரசியல் ரீதியாக திமுக மீதும் குற்றச்சாட்டு வச்சார். அதாவது அதிமுக பொறுத்த வரைக்கும் நேரடியாக திருட மாட்டாங்க, சொந்த பந்தங்கள் திருடும், அதன் மூலமாக சொத்து வாங்கி குவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விமர்சனம் வச்சார். ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் நேரடியாக திருடுவாங்க, நேரடியாக சொத்து சேர்ப்பாங்க. அதான் ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அதே மாதிரி எதற்காக நம்ம நாணய வெளியீட்டு விழாவுக்கு போனோம் அப்படின்றத தொண்டர்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். நம்ம மோடி அவர்களுக்கு வந்து 2014 பாஜக தொண்டன் எந்த அளவுக்கு பயன்பட்டானோ, 2019 மோடி அவர்களுக்கு எந்த அளவுக்கு பாஜக தொண்டன் பயன்பட்டானோ, அதை விட 2024 ரொம்பவே பயன்பட வேண்டியதாக இருக்கிறது. மோடி பின்னாடி நம்மளாம் இருக்கணும். மோடி என்ன சொல்றாரோ அதை செஞ்சுதான் ஆகணும். அதனால தான் நான் கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவுக்கே போனேன். ஏன் இதை குறிப்பிட்டு சொல்றான்னு கேட்டீங்கன்னா, பாஜக தொண்டர்கள் பல பேரும் அண்ணாமலை மீது அதிருப்தியில் இருக்காங்க. கலைஞர் ஊழல்வாதி அப்படின்னு சொல்றாரு. நேற்று கூட அந்த மேடையிலேயே சொன்னார். அதோட வாரிசு அரசியல் செய்யறாங்க அப்படின்னு விமர்சனம் வைக்கிறார். அதோட தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டு கலாச்சாரங்களை கெடுத்துவாங்க அப்படின்னு சொல்றார். இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வச்சுட்டு அண்ணாமலை அவர்கள் நாணய வெளியீட்டு விழாவுக்கு போனா பாஜக தொண்டர்கள் ஏத்துக்குவாங்களா? அதனால அண்ணாமலை நாணய வெளியீட்டு விழாவுக்கு போனதை பாஜக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லையா. அதோட இந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்துக்கு சில தலைவர்களும் சில தொண்டர்களும் வாங்கப்பான்னு சொல்லுகின்ற போது நான் வரல, நீ கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவுக்கு போன இல்லை, நான் எப்படி வர முடியும் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட கேட்டாங்களாம். அதுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து நேற்று தெளிவாகவே சொல்லிட்டார், நான் ஏன் போனேன் என்பதை நீங்கள் புரிஞ்சிக்கலன்னு வச்சுங்களேன், அரசியல் சூழ்நிலையில எந்தெந்த காலகட்டத்தில் எப்படி எப்படி நாம் வந்து நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த பக்குவம் இல்லைன்னா நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். ஏன்னா மோடிக்கு பின்னாடி இப்போ திமுக நின்றாக வேண்டும். இப்போ அவசியம் கிடையாது. ஆட்சிக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக திமுகவுடைய ஆதரவு நமக்கு தேவை. அப்போ கூட்டணி வராதுன்னு சொல்லிட்டாரப்பா அப்படின்னு சொல்லும்போது திமுகவும் பாஜகவும் வழக்கமான அரசியல் செய்வாங்க. ஆனால் மறைமுகமாக இங்கு சந்திரபாபு நாயுடோ அல்லது நிதிஷ்குமார் அவர்களோ ஆதரவை திரும்ப பெற்றார்களோ இல்லை நெருக்கடி கொடுத்தாங்கன்னா திமுக அந்த தருணத்தில் அரசுக்கு ஆதரவாக தன்னுடைய எம்பிக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா சேர்த்து விடும் அப்படின்றது அண்ணாமலைய எண்ணம். அதற்காக தான் நாங்கள் போனேன் அப்படின்றது தெளிவாக சொல்லலைன்னா கூட அரசியல் சூழ்நிலையை புரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது, மோடிக்கு 2024 நாம் எந்த அளவுக்கு பின்புலத்தில் இருந்து அவருக்கு பாதுகாப்பாக இருக்கணும் என்ற அவசியத்தை புரிஞ்சுக்குங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கின்றார். ஆஹா, நான் கலைஞரை எதிர்த்து தான் அரசியல் பண்ண வந்தேன், நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினை எதிர்த்து தான் அரசியல் பண்ண வந்தேன், நான் வந்து நாணய வெளியீட்டு விழாவுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது, சூழ்நிலை சரியில்லை, அதை புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் ரீதியாக திமுகவுக்கு எதிராக அவர் ஒரு வெறியாட்டம் ஆடினார். எப்படி வெறியாட்டம் ஆடினார்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய முருகனுடைய விஷயத்தை வச்சு திமுகவுக்கு எதிராகவும் அரசியல் வெறியாட்டம் ஆடினார். அதில் முருகன் அவர்களுடைய ஆண்டி கோலத்தை செல்ஃபி எடுப்பதற்காக மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடம் கொடுத்து விட்டு தான் திமுக. இந்த மாதிரி ஆண்டி கோலத்தை செல்ஃபி எடுக்கிறதை விட்டு முருகனை அவமதித்தவர்களுக்கு கண்டிப்பாக அந்த முருகன் தண்டனை கொடுப்பான். மண்ணோட மண்ணா போதான் போறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் ஆட்டம். அதுவும் இல்லாமல் 70 ஆண்டு காலமாக இந்த கலாச்சார பண்பாட்டு நிகழ்வுகளை நாசம் பண்ணாங்க திராவிட கழகத்துடன் சேர்ந்துக்கிட்டு திமுக. ஆனால் இன்னைக்கு தமிழர் பண்பாடு என்று பேசிக்கிட்டு முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்தமிழ் முருகன் என்ற மாநாடு நடத்துகின்றார்கள். முருகன் பார்க்கறதுக்கு சும்மா தான் கருணை உள்ளவனாகத்தான் இருப்பான். அவன் இறங்கி அடிச்சான்னு வச்சுங்களேன், அது பயங்கரமா இருக்கும். திமுகவுக்கு திரும்பி வரும்பார். 70 ஆண்டு காலம் கலாச்சாரத்தை கெடுத்துவங்க முருகன் ஆண்டு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் ரீதியான ஒரு வெறியாட்டம். ஏன்னா அண்ணாமலையுடைய பெயரே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து சிவசெந்தில் என்று தான் இருந்துதான். ஆனால் ஒரு 10 வயதுக்கு பிறகோ இல்லை 10வது படிப்பதற்கு பிறகோ வந்து தான் அண்ணாமலை என்று மாற்றப்பட்டதாம். ஏன்னா கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலை என்பது பாரம்பரிய பெயர். கடந்த காலங்களில் கொங்கு மண்டலத்தில் ஆட்சி செய்த கொங்கு வெள்ளாள கவுண்டர்களிருந்து வந்த ஒருத்தர் அண்ணாமலை அரசராகவே இருந்திருக்கின்றார். அதனுடைய வழி தோன்றலாகத்தான் அண்ணாமலை அண்ணாமலை என்று சிவன் மீது பக்தி கொண்டு அவங்க பெயர் வைப்பது வழக்கம். அதனால முன்னோர் சார்பாக வந்து அண்ணாமலைக்கு பெயர் மாற்றம் ஏற்பட்டிருக்குது போல் இருக்குது. இல்லைன்னா சிவசெந்தில் தான் அவருடைய பெயராகவே இருந்துதான் அவரே குறிப்பிட்டிருக்கின்றார். ஸோ இந்த மாதிரி நாங்கள் பழனிக்கு பால் காவாடி எடுக்கிறது கிடையாது வாக்குக்காக. அறுவடை நடந்தால் அது முதல் பங்கு முருகனுக்கு போய் சேரும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு எங்களுடன் வந்து இரண்டரை கலந்திருக்கின்றார் முருகன், எப்படியாப்பட்ட தண்டனையை திமுக தரப்போறார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சாபமாகவும் அரசியல் வெறியாட்டமாகவும் நடந்து முடிந்தது. பிறகு நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்க திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாபம் விட்டுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தந்த காவல்துறை பாதுகாப்பை நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து பிடுங்கிட்டாராம். அதனால தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவ் அவர்கள் வந்து நம்முடைய அக்கா தமிழிசை அவருடைய பாதுகாப்புக்கு இருந்த காவல்துறையை விலக்கி கொண்டார்களாம். இல்லை ஒரு பழங்குடியின இடத்துல போய் நலத்திட்டங்கள் தொடங்குகின்ற இடத்துக்கு போகின்ற போது நக்சலைட்டுடைய இடமா அந்த இடத்துல எந்தவித பாதுகாப்பும் தரலையாம். அப்போ சொன்னாங்களாம், எனக்கு பாதுகாப்பு தர மறுத்துட்டீங்க, இருந்தாலும் அந்த மக்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், நான் நக்சல் பகுதியாக இருந்தால் கூட நான் அந்த இடத்துல போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். ஆனால் எனக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படலை. என்னுடைய பாதுகாப்பை விலக்கி கொண்டவங்க நீங்கள் 2 ஆண்டு காலம் கழிச்சு ஆட்சியில் இருக்க மாட்டீங்க பாருங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நடந்து போயிடுச்சு. இப்போ ஸ்டாலினும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பை விலக்கி இருக்கின்றாங்க, அவங்களும் ஆட்சியில் இருக்க மாட்டாங்க பாருங்க அப்படின்ற சாபத்தை நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் விட்டிருக்கிறாங்க. அதோட போச்சுன்னா இன்னொரு சபதமும் ஏற்றிருக்கின்றார்கள். என்ன சபதம் என்று பார்க்கின்ற போது, கமலாலயத்தில் வந்து பெட்ரோல் வெடிகுண்டு வீசி புட்டாங்களாம் சமூக விரோதிகள். அந்த தருணத்தில் காவல்துறையினர் இருந்தாங்களாம். அப்போ நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொன்னாங்களாம், எதுக்கு காவல்துறை இங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். பெட்ரோல் குண்டு வீசிட்டாங்க, அதுக்காக பாதுகாப்பு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தலைவராக இருக்கின்ற பொழுது அதுக்கு அவங்க சொன்னாங்களாம், பாஜகவை தமிழகத்தினுடைய அரியணையில ஏற்றாம இந்த உயிர் போகாது அப்படின்னு சபதம் ஏற்றாங்களாம். இப்பவும் சரி, நான் ஆளுநராக இருந்து வேலை செய்ததை விட அடிமட்ட தொண்டனாக இருந்து வேலை செய்து பாஜகவை அரியணையில ஏற்றிட்டு தான் நான் சாவேன். எனக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா கொடுக்காட்டேன்னா போட்டோம் போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் ஐயாவும் திமுகவும் ஆட்சியை இழப்பாங்க பாருங்க. நான் வந்து தெலுங்கானாவில் சாபம் விட்டான் பழிச்சது இங்கேயும் பழிக்கும் அப்படின்ற ஒரு சாபம். அதற்கு பிறகு நம்முடைய விஜயதரணி அவர்கள் பாஜகவில் பெரும் எதிர்பார்ப்புடன் வந்தாங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்பட்டிருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய எதிர்பார்ப்பு இன்னும் நிறைவேறல போல இருக்குது. அதனால எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் பாஜகவுக்கு வந்திருக்கிறேன், மோடிக்கு சப்போர்ட்டா இருப்பேன் அப்படின்னு நினைச்சிக்காதீங்க. நான் வந்து கட்சிக்கு 6 மாசம் ஆச்சு. பாஜகவில் பெண்களுக்கு வந்து நிறைய முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டராகவும் கொடுத்துருக்காங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்டராகவும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தலைவராகவே கொடுத்துருக்காங்க. பெண்களை மதிக்கக்கூடிய ஒரு கட்சியாக பாஜக இருக்குது. அதனால நான் வந்தேன். காங்கிரஸ்ல பெண்கள் தலைவரே ஆகக்கூடாது, ரெண்டாவது முக்கிய பொறுப்புல வரக்கூடாதுன்ற கொள்கை இருக்குதான். அதனால அந்த மாதிரி கட்சியில ஏன் இருக்கணும்? பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பாஜகவுக்கு வந்திருக்கேன், எனக்கு நல்ல பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கின்றேன். கொடுப்பாங்க என்ற ஒரு வேண்டுகோளையும் வச்சிருக்கிறாரு விஜயதாரணி அவர்கள். அதை எப்படி நிறைவேற்ற போறாங்கன்னு தெரியல. அதற்கு பிறகு அண்ணாமலை அவர்களுடைய வேண்டுகோள். என்ன வேண்டுகோள்? பாருங்க, திமுக அதிமுக அகற்ற வேண்டும் என்றால் இந்த 500 நாள் கடுமையாக வேலை செய்ய வேண்டும்.
அதாவது ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தார், பாஜக பாதி தூரம் கடந்தாச்சு, இன்னும் மீதி தூரம் தான் இருக்குது அப்படின்றது. ஒரு கோப்பையில் பாதி அளவு நிரம்பி இருக்கின்ற விஷயத்த அவங்கெல்லாம் கொஞ்சம் அவநம்பிக்கையாக பார்ப்பாங்க. அட பாதி தானே நிரம்பி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் பாதி நிரம்பி விட்டது, இன்னும் மீதி தான் இருக்கிறது, பாதியை நிரப்ப வேண்டும் என்று வீறு நடை போட வேண்டும், இன்னும் 500 நாள் தான் இருக்குது அப்படின்ட்டு. அதுவும் ஏற்கனவே அண்ணாமலை சொல்லியிருந்தாரு, நம்ம தமிழகத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 37% முதல் இரண்டாவது இடத்தை தொட்டிருக்கிறோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நம்மளை ஆளுகின்ற கட்சியாக அங்கீகரித்து விட்டாங்க. இனி நமக்கு வாக்களிக்க தயாராகிட்டாங்க. அப்ப நாம தான் உழைக்கணும். சென்னை திமுகவுடைய கோட்டைன்னு சொல்லுவீங்க, ஆனா இங்க கூட 581 பூத்துக்கள்ல முதலிடம் வந்திருக்கும். திமுக அதிமுகவை தூக்கி எறிஞ்சிருக்கும். 581 பூத்துனா சும்மாவா, திங்க் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அதுவும் இல்லாம கிட்டத்தட்ட 18 தொகுதி இருக்குன்னு வச்சுங்களேன் சென்னை சுற்று வட்டாரத்துல. ஆனா அதுல 13 இடங்கள்ல திமுகவை மிஞ்சி பாஜக இரண்டாம் இடம் வந்திருக்குது. அதிமுக பெறாதது சென்னை சுற்று வட்டாரத்துல பாஜக பெற்றிருக்குது, இரண்டாம் இடம் வந்திருக்குது. அதனால நம்மளை மக்கள் ஏற்றுக்கொண்டுட்டாங்க. ஆனா நீங்க வேலை பார்க்கணும் அப்படின்றது அண்ணாமலை அவர்கள் வேண்டுகோளா வச்சிருக்கிறாருங்க. உதயநிதி மீது, துரைமுருகன் மீது, முதலமைச்சர் மீது இந்த விமர்சனங்கள் எல்லாம் வேற ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் விரிவாக தரேன். ஆனால் இந்த வீடியோவில் அது தேவையில்லை. ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்ற ஐடியா தான் அண்ணாமலை கொடுத்துருக்கின்றார். முதல் ஐடியா என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம உழைக்கணும். ரெண்டாவது, நம்ம பேசுறது மக்களுக்கு நம்பிக்கை தரணும். மூன்றாவது, அனைவருடைய நம்பிக்கையும் மதிக்கணும். நான்காவது, நம்ம போய் அவங்களுக்காக இறங்கி வேலை செய்யணும். அந்த வேலை செய்கிற விதம் என்பது நமக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வெற்றி பெற வேண்டும் என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கின்றாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நான் களம் இறங்கிட்டேன், இனி அவள் தான் சோலி முடிஞ்சுது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கின்றாரு. திமுகவுடன் கூட்டணி இல்லை, திமுக பாஜக கூட்டணி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் எவனா ஒருத்தன் தப்பா எழுதுனா நீங்க நம்பாதீங்க, இத்தனையும் திமுக எதிராக செஞ்சுட்டு நம்ம கூட்டணிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க அப்படின்ற விஷயத்தையும் தெளிவுபடுத்தி விட்டாரு. அதுக்கு பிறகு திமுகவுடைய தவறுகள் என்ன, கட்சிக்குள்ள என்ன நடந்து கொண்டிருக்குது, எந்த கட்சியில பாஜகவில் என்ன நடந்து கொண்டிருக்குது, நாம ஏன் திமுக மீது கொஞ்சம் மென்மையான பார்வையை செலுத்துறோம் அப்படின்ற விஷயத்துக்கும் தெளி தெளிவாக சொல்லிட்டாரு. மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிக பெரும்பான்மை இல்லாம ஆட்சி ஆள்றாரு. நாம இன்னைக்கு அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டியதா இருக்குது. ஆபத்துல உதவுவாங்க என்ற எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கிறது. அதனால ஏன் அங்க போனா இங்க போனான்னு கேட்காதீங்க, ஒழுங்கா வெற்றி பெறுவதற்கான வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 40 நிமிஷத்துக்கு மேலாக எல்லாருக்கும் பாடம் எடுத்திருக்கின்றார். நேற்று வந்த கூட்டத்தை பார்க்கின்ற போது செமையாக தான் இருந்தது. சென்னையிலே இவ்வளோ கூட்டம். அந்த கூட்டத்தை பற்றி நாம் ஏன் பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, காவல்துறையானது சென்னை மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற கூட்டத்துக்கு எப்போ அனுமதி அளிச்சது தெரியுமா? நேற்று மாலை தான் கூட்டம் நடக்குதுன்னா ஒரு நாளைக்கு முன்பாக தான் அனுமதி அளிக்கிறாங்க. பல நாள் அனுமதி கேட்டு மறுக்கப்பட்டு திடீர்னு கூட்டம் நடத்துவதற்கு ஒரு நாளைக்கு முன்பாக தான் அனுமதி அளிக்கிறாங்க. இதில் 7 மாவட்டத்தையும் ஒன்றா கூட்டி வச்சு அத்தனை மக்களுக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டும். மாவட்ட தலைவர்கள் எவ்வளோ கடுமையாக உழைச்சிருப்பாங்க பாருங்க இந்த கூட்டத்தை சேர்ப்பதற்கு. அதோட தானாக முன் வந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க போல அந்த கூட்டத்துக்கு. சரியான கூட்டம் தான் இருந்தது. தமிழகத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பணியாற்றின மாதிரி இன்னும் கூடுதலான கவனத்துடன் பணியாற்றினாங்கன்னா பாஜக ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கூட்டணி என்பது பார்த்தீங்கன்னா சிறப்பானதாக இருக்கணும். பாஜக வேலை செய்கிற மாதிரி கூட்டணி கட்சிகளும் இறங்கி வேலை செய்ய வேண்டும். கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். கையில் திமுக தருகின்ற அளவுக்கு பணத்தை தரணும் வாக்காளர் பெருமக்களுக்கு. அது கண்டிப்பாக ஆட்சி கட்டலுக்கு அழைத்து செல்லுகின்ற பிரதான வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்தது நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.